உயிரினம் மேலான என் உயிரை விட மேலான சொன்னார்கள் வீரமும் விவேகமும் மிக்க சிங்கக்கூட்டைகளே இளைஞர்களே நிலவு இளைஞர் பெருவிழா இளைஞர்கள் சொன்னால் ஆண் பெண் இருவரும் அடக்கம் பன்னெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாலே கூடினோம் இப்பொழுது மீண்டும் கூடியோம் குறிஞ்ச மலர் பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை மலரும் என்று சொல்வார் மகாமகம் அதே போன்று ஆனால் மாபீரன் குரு இல்லையே இருந்திருந்தால் தொடர்ந்து இந்த மாநாட்டை அவர் அளர்த்தியிருப்பார் அவர் இல்லையே என்ற இயக்கத்தோடு பெருமூச்சு விட்டுக்கொண்டு இந்த மாநாட்டை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம் இந்த மாநாட்டினுடைய தலைமையிலான மாநாட்டுக்கு தலைமையிலான வன்னியர் சங்கத்தினுடைய மாநில தலைவர் ஆளுமொழி மாநாட்டு மாநாட்டுக்குழு தலைவர் அன்புமணி அவர்களை ஓய்வரியா உழைப்பாளி தியாகத்தம்மல் ஜே கே மணி அவர்களையும் ஒரு மாத காலத்திற்கு மேலாக இரவு பரவலாக இங்கே கடும் வெயிலில் அலைந்து இதை ஒழுங்குபடுத்தி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திருச்சூர் ஆறுமுகன் அவர்கள் ஏனைய அனைத்து நிலைகளிலிருந்து இருக்கின்ற பொறுப்பாளர்கள் ஊர் பொறுத்துடன் கொடுத்த அரசு காவல்துறைக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளது தெலுங்கானாவில் இருந்து வந்த கர்நாடகாவில் இருந்து மலேசியாவில் இருந்து வந்த நம்முடைய அன்றர்களை சொந்தங்களே இங்கு கூடியிருக்கின்ற இளைஞர்கள் மாற்றத்தை உருவாக்கப் உருவாக்கப்போகின்ற மாற்றத்தை உருவாக்கும் தகுதி திறமை எல்லாருக்கும் கொண்டு வரப்போகின்ற இளைஞர்கள் உங்கள் இடைவருக்கு என்னுடைய வணக்கம் தெரியும் வந்து சிறப்பு செய்தி சமூக முன்னேற்ற சங்கத்தோடு மாநிலத்தில் டவுட் ஆசிரம அதே போன்று ஊடகங்கள் அதை வந்து நம்ம ஆதரவு தா கூடாது அனைவருக்கும் இந்த காலத்தில் அனுப்பப்பட்ட கிடையாது நீங்கள் அவரோடு எதிர்பார்த்திருக்கின்ற ஒன்றை நான் சொல்ல விரும்புகிறேன் அது இதுவாகத்தான் பத்து புள்ளி அஞ்சு பத்து புள்ளி அஞ்சு பத்து புள்ளி அஞ்சுன்னு சொல்லிட்டு கிடைக்கவிர கொடுக்குற மாதிரி இல்லை அதனாலே போராட்டத்தை அறிவீர்கள் அதைத்தான் நீங்கள் எதிர்பார்த்து வந்திருக்கிறீர்கள் என்பது எனக்கு தெரியும் நிச்சயமாக போராட்டத்தை அறிவிப்பது இதுவரை நடந்திராத போராட்டம் அதுவாகத்தான் இருக்கு ஆக சொல்லுவாங்க கிராமத்தில் பழமொழி மயிலே மயிலே என்றால் அது போடாது இறங்க போடாது அதனாலே அடுத்த வார்த்தை நான் சொல்ல விரும்பல ஆக அந்த போராட்டத்துக்காக நாம் எவ்வளவு தியாகத்தையும் செய்வதற்கு நாம் தயாராக இருக்கின்றோம் நாற்பத்தைந்து காலமாக உங்களுக்காக இந்த மக்களுக்காக எல்லா சமுதாய மக்களுக்காக முன்னூற்றி இருபத்தி நாலு சமுதாயங்கள் தமிழ்நாட்டிலேயே തനെ മക്കളക്കാരവും പോരാടി വരാടി വർഗ്ഗ പോരാടി കലാൽ വെച്ചിപ്ത ഉളർന്ന് ഉളത്ത് വർഗ്ഗ ഒരുവൻ രാമദാസ് ഇന്ത്യ ജയഭാസ്കർ എഴിൽ കുറ്റസാമി അവർ പാടിയ இந்தியாவில் இதுவரை இது போன்ற ஒரு மனிதரை ஒரு தலைவரை கண்டதாக நானும் இப்பொழுது கருத்துக்கிறேன் இதுபோன்று முப்பத்தி நாலு வகையான அமைப்புகள் போராட்டங்கள் இடஒதுக்கீடு போராட்டங்கள் நமக்கு இருக்காத போராட்டங்கள் எல்லாம் இந்தியாவில் வேறு யாராவது ஒரு மனிதர் செய்திருக்கிறாரா தாழ்மை என்னை போது என்னால் பிறந்த எனக்கு வெளிச்சம் போன்ற வெளிச்சம் போன்று காட்ட ஆறு ஊடகங்கள் மறைத்தார்கள் இப்பொழுது வெளிச்சம் காட்டிக்கொண்டிருக்கிறார் ஆனாலும் சொல்லவில்லை என்னை போன்று ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கு இந்திய மக்களுக்கு

தயாராக இருக்கு வாழ்வில் தொடர்ந்து உங்களுக்காக உழைத்த தொண்ணூற்றி அஞ்சாயிரம் கிராமங்கள் தொழுநூத்தி அஞ்சாயிரம் கிராமங்கள் வடக்கு தெற்கு கிழக்கு மேற்கு தமிழ்நாடு ஊரா என் கால் கிராமங்களே இல்லை என்று சொல்லு உழைத்தேன் உழைத்தேன் ஓடி ஓடி உழைத்தேன் குடும்பத்தை மறந்து ஓடி ஓடி உழைத்தேன் ஐந்து நாள் சம்பாதித்து மூன்று ரூபாய் ஊசி போட்டால் டாக்டர் டாக்டர் ஃபீஸ் மூன்று ரூபாய் அதை வீட்டிற்கு கொடுத்துவிட்டு ஐந்து நாள் சம்பாதித்து சம்பாதித்ததை எடுத்துக்கொண்டு ஒரு உருவாக சென்றது கல்லிலும் உள்ளிலும் வரப்பிலும் வாய்க்காலிலிருந்தும் சாப்பாடு இல்லாமல் தண்ணி வண்ணி இல்லாமல் இரவு பதவாக இந்த மக்களுக்காக ஆடுபட்டு ஆடுபட்டு வருகிறது ஆனாலும் இந்த மக்கள் நன்றியுள்ள மக்கள் எங்கள் செய்யப்பவரல்லாம் நானும் முறை தமிழ்நாட்டில் ஆள வேண்டும் என்ற எண்ணத்தோடு என்னுடைய பேச்சை நீங்கள் கேளுங்கள் என்னுடைய பேச்சை நீங்கள் நான் ஆலோப்பாவில் எனக்கு அந்த ஆசை அந்த ஆசை இருந்திருந்தால் நான் இந்தியாவிலே கவர்னராக இருந்திருப்பேன் அல்லது இந்தியாவிலே பல முறை அமைச்சராக இருந்திருப்பேன் தமிழ்நாட்டின் ஆண்டு இருப்பேன் செய்தேன் ஆனால் எனக்கு அந்த ஆசை மக்களுக்காக வாழ்ந்தேன் மக்களுக்காக வாழ்கிறேன் உங்களுக்காக வாழ்ந்தேன் உங்களுக்காக வாழ்ப்புகிறேன் தமிழக முதல்வர் தம்பி சாலனிடம் ஸ்டாலினிடம் நேரம் சொல்லிருக்கிறேன் இந்த ஓமை ஜனங்களுக்காக தம்பி உங்களை விட்டால் வேறு யார் இருக்கிறார்

அதனாலே அதனை செய்யுங்கள் ஆனால் எனக்கு தெரியும் பல பேர் அது மாவட்டமோ நகரமோ ஏமாற்றிக் உழைப்பதில்லை உழைக்காமல் வேறு எதையோ செய்து ஆனால் நம்முடைய ஓய்வலியா உழைப்பாளர் தேவைத்தம்மல் அடிக்கடி சொல்லுவார் ஒவ்வொரு வன்னியர் வீட்டிலேயும் மாடி வீடாக இருக்க வேண்டும் குச்சி வீடு மாடி வீடாக இருக்க வேண்டும் ஒவ்வொரு அந்த மாடி வீட்டின் முன்னாலேயே ஒரு கார் இருக்க வேண்டும் என்று சொல்லுவார் இப்பொழுது அந்த நிலையை நான் உங்களுக்கு உருவாக்கி இருக்கிறேன் இங்கே இந்த மாநாட்டு திரை பார்க்க வேண்டும் என்று கொஞ்சம் என்பதற்காக வருகிறது எங்கிருந்து வருகிறது இருந்தால் என்னுடைய உழைப்பினாலே என்னுடைய சிந்தையினாலே நான் பட்ட கஷ்டங்களாலே தண்ணி வழி இல்லாமல் நான் தொண்ணூத்தி கிராமங்களுக்கு என்னுடைய பாதங்கள் பட்டு தேய்ந்து உடம்பு என்றும் நான் தெளிவாக இருக்கிறேன் இருக்கிறேன் தம்பி ஒரு கையை காட்டு உனக்கு மலைக்கிறதா என்று சொன்னால் விட்டு ஐயோ ஐயா விடுகிறேன் கதிரை கொண்டு ஓடினார்கள் அவ்வளவு பலமாக இருக்கிறேன் நான் ஏன் மேலும் உங்களுக்கு மேலும் உங்களுக்கு உழைப்பதற்கு ஒரு நாள் உழைக்கிறேன் உழைக்க

இன்றையாவே அந்த உலகத்திலேயே ஒரு மனிதன் காலையிலே தூக்கத்தில் இருந்து எழுந்ததும் உலகத்தில் உள்ள ஜீவராசிகள் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று நினைக்கிற ஒரே ஒரு மனிதன் ராமதாஸ் இந்த ராமதாஸ் மண்டன் தான் அதனாலே சொன்னது இல்லையா இவ்வளவு என்னுடைய பேச்சை கேட்டீர்கள் இளைய இளைய மருந்தியர்கள் நம்ம ஆளுங்க நம்ம பொறுப்பில் இருக்கிறவங்க வேறு வேறு வேலைக்கு போயிட்டாங்க தனியாக நின்று தனியாக நின்று யானை சின்னத்தில் நின்று நாலு தொகுதியிலே வெற்றி பெற்றோம் அன்று அன்று நாலு தொகுதியிலே வெற்றி பெற்றோம் என்று கூட்டணியிலே சேர்ந்து தொகையில் வெற்றி இது நமக்கு வெக்கமாக இல்லையா அசிங்கமாக இல்லையா கோபம் வரலையா நம்மளால நம்மளால கண்டுக்கொண்டிருந்தோம் நம்மால் நமக்கே உண்டு கூட என்ன செய்ய அவரு கூட அப்படி நீங்கள் எதாவது இருந்தே நிறுவனால் உங்கள் ஒவ்வொருவருடைய கணக்கையும் உழித்து விடுவேன் கணக்கையும் ஒழித்து விடுவேன் என்று சொன்னாலும் என்ன என்ன அர்த்தம் பொறுப்புகள் உங்களிடம் இருக்காது வேற ஒரு நல்ல பையனை ரியல் எஸ்டேட்டு செல்போன் வச்சில்லாத ஒரு நல்ல பையனை குடிக்காத பையனை நீ தானா மாமப்பா நீதானா எல்லாம் அப்படின்னு எம்எல்ஏ என்று பார்க்க மாட்டேன் எம்எல்ஏ துவக்க கடல விசார்கள் இந்த வங்க கடலுங்கிறது ஏதாவது கடல் அதோட அவன் போனான் ரெண்டு மூணு எழுத்து போட்டு பழைய இது முடிஞ்ச பிறகு இந்த முடிய போகுது அது முறை போட்டு கொண்டு வைப்பான் ஏனென்றால் உங்களுடைய கணக்கு பார்க்கப்படுகிறது உங்களுடைய கணக்கு உங்களை பற்றிய கணக்கு எடுக்கப்படுகிறது சும்மா ஏமாதிட்டு கோட்டைக்கு போவேன் கோட்டைக்கு போகணும் எங்க போவாங்க கோட்டை போய்கிட்ட வெளியில் என்ன பார்த்துட்டு வர உங்களை நம்பி தேர்தல இறங்கினால் எங்க கூட்டணி எங்க கூட்டணி நான் கூட்டணி பற்றி முடிவு செய்வதற்கு நான் இருக்கிறேன் நான் முடிவு செய்வேன் அதை பற்றி நீ ஒன்னொன்று அவ்வளவு உனக்கு சீட்டு கிடைக்கணும் நீ எம்எல்ஏ ஆகணும்னா நாளைக்கள் ஆலையிலிருந்து போய் கூட உழை ஏனென்றால் உன்னுடைய உழைப்பை பற்றிய கணக்கு எடுக்கப்படுகிறது மறைமுகமாக சமூக முன்னேற்ற சந்தன் மூலமாக எடுக்கப்படுகிறது அதனால் இந்த கணக்கிலிருந்து நீங்கள் தப்பிக்க முடியாது காக்கா பிடிச்ச ஒன்றும் நடக்காது கா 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 அது ஊர் ஊட்டு முன்னாள் கத்து கத்து ஆனா ஒன்று கிடைக்கும் அதை குழச்சிக்கோ ஆனால் இனிமேல் உழைக்கணும் என் தொகுதியை நான் தக்க வைத்துக் கொள்ளுவேன் அல்லது என் தொகுதி பெரும் தொகுதியாக இருந்தாலும் அதில் வெற்றி பெறுவேன் இரண்டாயிரம் எட்டு ஐம்பது ரெண்டாயிரம் பேர் ஆண்டுடன் சேர்ப்பேன் அதில் ஒருவர் ஐம்பது ஓட்டு என்ன சொன்னார் ஒரு லட்சம் ஓட்டு வெற்றி உறுதி இதை மனுவிலே வைத்துக் கொண்டு நீங்கள் செல்லுங்கள் இது போன்ற ஒரு அற்புதமான மாநாட்டை யாராவது எங்கேயாவது நடத்த முடியுமா வரை இருந்து ஐயா என்ன சொல்லுகிறார் என்று கேட்டுவிட்டு சொல்லுகின்ற என் உயிரினம் மேலான என் சொந்தங்களை பாட்டாளி சொன்னாங்க உங்களால் தான் உங்களுடைய உழைப்பால் தான் உங்களுடைய சிந்தனையால் தான் இந்த சமுதாயம் வாழ்கிறது இனியும் வாழும் வாழுவதற்கு ஐம்பது ஆண்டு காலமாக நான் போராடி வருகிறேன் இனியும் போராடுவேன் ஒரு பொதுக்குழுவிலே சொன்னேன் என்ன சொன்னேன் என்றால் இந்த ஊமை ஜனங்களுக்கு கோல் ஊன்றியாவது காந்தி பலசை காலத்தில் காந்தி கோல் ஊன்றி நடந்தாரு அதுபோன்று கோல் ஒன்றியாவது நடந்தது இந்த ஊமை ஜனங்களுக்காக நான் பாடுபட்டு உயிர் விடுவேன் என்று அதனாலே சொல்லுகிறேன் வெளிப்பூச்சு வெளி வேஷம் வெளி பேச்சு கூட்டணி அந்த கூட்டணி இந்த கூட்டணி கட்சிக்குள்ளே கூட்டணி கட்சிக்குள்ளேயே கூட்டு இதெல்லாம் நடக்காது தம்பி நடக்காது கண்ணு அதனாலே நீ உன்னை திருத்திக் கொள்ள இல்லை என்று சொன்னா இன்னும் நான் ரெண்டு நாலு பொருள் செல்போன் வச்சிருக்கிறேன் இன்னும் நாலு வாங்கிக்க கொழச்சுக்கோஷன் பண்ணிக்கோ ஆனால் நீ இந்த கட்சியில் ஒரு பிள்ளை இருக்கவே முடியாது இருக்கவே முடியாது

அதனாலே உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள் இல்லை மாற்றுவதற்கு ஒரு ஒரு ராமதாஸ் நியமிப்பான் நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள் இனி ஏமாற்று வேலை நடக்காது தாக்க முடிக்கிற வேலை நடக்காது நான் அந்த கோயில் அப்பதான் போனேன் கிழக்கே போனேன் மேற்கே போனேன் வழக்கே போனேன் தெற்கே போனேன் என்று சொல்லி ஏமாற்ற முடியாது பொறுப்படவில்லை அதனாலே உங்களுடைய ஜாதகத்தை எடுத்துட்டு தோட்டத்துக்கு கொண்டு வா நான் பார்க்கிறேன் உங்கள் ஜாதகத்தை கணிக்கிறேன் உன்னை பிடித்திருந்தால் ஒழுங்குபோம் எத்தனை பேர் இளம் சிங்கங்கள் காத்து கொண்டிருக்கிறது உங்களுடைய பதவிக்கு அந்த பதவிக்கு வருவதற்கு காத்துக்கொண்டிருக்கிறார்கள் உழைக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு போக வேண்டும் என்று துணித்துக் கொண்டிருக்கிறார்கள் ஆனால் நீயும் காலை மாறிக்கொண்டிருக்கிறார்கள் காலை வாரிக் கொண்டிருக்கிறார் கோவிலுடைய காலை வாரிக்கொண்டிருக்கிறார் இது இனி நடக்காது நடக்க விட மாட்டேன் அதனாலே எனக்கு எண்பத்தி ஏழு ரெண்டு மாதம் எண்பத்தி ஏழு வயசு என்ன

நான் கடுமையாக உழைத்ததுனாலே அப்பொழுது ஆரம்பிக்கும் போது கட்சியோட சகமும் ஆரம்பிக்கும் போது என்னிடம் பைசா ஆனால் நீங்கள் இப்பொழுது வருகிறீர்கள் மகிழ்ச்சி ஜே கே மணி சொன்ன மாதிரி வீடு இருக்கிறது நல்ல வீடு ரெண்டு மாடி ரெண்டு காரு இருக்குது மகிழ்ச்சி அதுக்காக தான் நான் சொன்னேன் ஆரம்ப காலத்தில் சங்கம் வைத்த காலத்தில் சொல்லுவேன் முதல்ல உன் குடும்பத்தை பாரு மூணாவது கட்சி சங்கம் பண்ணும் என்றும் சொல்லுகிறேன் அதே போது செய்கிறேன் ஆனால் கட்சி உயிர் என்று நினையுங்கள் அப்பொழுதான் நம் கோட்டைக்கு போக முடியும் கோட்டையை பிடிக்க முடியும் ஆனால் இதை ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு போகும்போது பெண்ணி கொண்டு போகிறப்பட அவ்வளோதானா நம்ம நம்ம கதி நம்ம பதவி அவ்வளோதானா ஐயா என்னோ நோப்புறாரு ஐயோ அய்யோ ஐயோ என்று சொல்லிக்கொண்டு போகாதீர்கள் உங்கள் பதவிகளை தக்க வைத்துக் கொள்ளுங்கள் உங்கள் பதவிகளை தக்க வைத்துக் கொள்ளுங்கள் ஏனென்றால் நாம் நினைத்ததை சாதிக்க வேண்டும் சாதிக்க முடியும் அதனால் இதை உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி

அரியலூரை சேர்ந்தவர்களுக்கு ஒரு தம்பதிகள் நம்ம என்ன ராஜ்குமார் வரி வரிதா அந்த ராஜ்குமார் சொல்கிறான் எனக்கு அவர்களின் நம்பிக்கை எனக்கு என்ன கோவிலுக்கு பொருள் இல்லை நான் இன்னும் எவ்வளோ காலம் வாழ்கிறேனோ அவ்வளோ காலத்தில் பாதி பாதி வருஷத்தில் ஐயாவுக்கு நான் கொடுக்குறேன் என்று கீழே பிறண்டு என்கிட்ட சொல்கிறான் எத்தனை பேர் சொல்லுவீங்க எத்தனை பேர் சொல்லுவீங்க

கடுமையாக உழைக்க வேண்டும் போகணும் கோட்டைக்கு போகணும் அங்கே போய் நின்று கத்துவேன் கோட்டை கோட்டை கத்துவேன் அதனால நான் சொன்னதே மறக்காமல் கேட்க ஒழுங்காக கட்சியை வளப்படுத்துங்கள் கட்சியை வளருங்கள் என்னால் உழைக்க முடியாது என்று சொல்லுகிற தீர்மானம் நாங்கள் அந்த பதவியை சொல்லுங்கள் நான் பேர் ஒருவரை நியமித்து

ஐயா அவர்கள் இந்த மாநாட்டு மலரை வெளியிடுகிறார்கள்